நண்பர்களே, லைஃப் கோச்சிங்கில் ஒரு பதினேழாவது வீடியோ. நண்பர்களே, நம்ம வாழ்க்கைக்கு முதல்ல நிறையா கடன் பட்டவங்களை பார்த்தோம். அது அதை தாண்டி அதை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு கடன் அடைக்கிறதுக்கான வழி பார்த்தோம், அதை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்குண்டான வயசு பார்த்தோம். ஒர்க்கில் ப்ரெஷர் இல்லாமல் முன்னேறதுக்கு நோ சொல்லி பழகணும்னு சொன்னோம். இப்போ அடுத்த ஸ்டெப்பாக பார்த்தீங்கன்னா, பணம் நல்ல ஒரு கோடீஸ்வரனாக வளரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நிறையா விஷயங்களை அப் அச்சீவ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் சேமிப்பு முறைகளை கையாண்டா மட்டும்தான் உண்டு. அதாவது வந்துட்டு பாபிலோனின் அதாவது பழைய புத்தகங்கள், நிறைய புத்தகங்கள், நிறைய கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்த புத்தகங்கள், எந்த புத்தகத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, ஒரு பெரிய செல்வந்தர் அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சேவ் பண்ணி வச்சு தான் முன்னேறியிருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்படி சேவ் பண்ணாமல் யாருமே வந்துட்டு யாரோட உதவினாலையும் உதவினால் வந்தாங்க கூட அது சீக்கிரமாக காலியாயிரும். இப்போது ஒரு ஆள் இருக்கிறாரு, அவர் சேவே பண்ணலை, இன்னொரு ஆள் கொடுத்து உதவி பண்ணேன்னு சொல்லிட்டு உதவி பண்ணாருன்னு வச்சுக்கோங்களேன், மறுபடியும் அவர் அதே பழைய நிலைமைக்கு வர்றதுக்கு எண்பது சதவீதத்துக்கு மேலே வாய்ப்பு இருக்குது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அவங்களோட ரொட்டீனும் பழக்க வழக்கங்களும் எந்த வகையிலையும் மாறுபட்டிருக்காது. அவர் அந்த அந்த ரொட்டீன் இல்லாமல் இருந்திருந்தாருன்னா அவர் யார்ட்டையும் கேட்டுருக்கவே வேண்டாம். முதல்ல அந்த கான்செப்டை நீங்கள் நல்லா மைண்டில் புரிஞ்சுக்கணும். அதாவது இப்போ என்ன சொல்கிறேன் இப்போ என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு ஒர்க் பண்ணுறீங்க, அந்த ஒரு புத்தகம், நிறையா செல்ஃப் சுய முன்னேற்ற புத்தகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சேமிப்பு பற்றி ஒரு கான்செப்ட் போட்டிருக்காங்க. அதாவது வந்துட்டு நீங்கள் தினசரி ஒரு சம்பளம் பார்க்குறீங்க. இப்போ எல்லாருமே மேக்ஸ் மேக்ஸிமம் மாத சம்பளம் பார்க்குறாங்க, இல்லை பிஸ்னஸ் பார்க்குறாங்க, இல்லை என்னமோன்னு பண்ணுறாங்க. இப்படி பண்ணும்போது உங்களோட மாத சம்பளத்தில் பத்து சதவீதம் அதை உறுதியாக சேமிச்சு வைக்கணும்னு சொல்கிறாங்க. பத்து சதவீதம்னா இப்போ ஒரு ஆள் இருபதாயிரம் ரூபா சம்பளம் வாங்குறாருன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாயிரம் ரூபா அவங்களுக்கு பதினெட்டாயிரம் ரூபா தான் சம்பளம்னு நினச்சி மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிடணும். அந்த ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்து நீங்கள் கன் கன்சிஸ்டன்சியாக போடணும் ஏதாவது ஒரு இடத்துல சேமிப்பு. இப்படி சேமிப்பாக போடுற இடம் பார்த்தீங்கன்னா, பழைய காலத்துல எல்லாம் வேறு வேறு முறைகள் இருந்தது. பழைய காலத்தில் யாருக்காவது கொடுத்து வைக்கலாம், அதுக்கடுத்து பேங்க் வந்துச்சு, அடுத்து லேட்டஸ்ட்டாக இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ஸு, ஷேர் மார்க்கெட்டு அப்படின்னு சொல்லிட்டு பல வகையான வளரக்கூடிய விஷயங்கள் இருக்குது. அதாவது நீங்கள் பண்ணி வை நீங்கள் நீங்கள் அந்த எக்ஸ்ட்ராக்டாக எடுத்து வைக்கிற காசு வளரணும். அதாவது வந்து அது வந்து ஒரு சேமிப்பாக வெறுமனையாக சேமிப்பாக மட்டும் இருக்கக்கூடாது. ஆக்சுவலாக கோல்டு, இடத்துல போடுறது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே பார்த்தீங்கன்னா உங்களை வளர வைக்கக்கூடியது தான். ஆனால் மொத்தமாக நீங்கள் ஏதோ ஒன்றை மாற்றி தான் இதில் போடணுங்கிறது இல்லாமல், நீங்கள் தினசரி உங்களோட லைஃப்பில் இருக்கிறதுல மாதத்துக்கு பத்து பர்சன்ட் இதை மட்டும் ஒரு தொகையாக கன்சிஸ்டன்சியாக நீங்கள் ஏதாவது ஒன்றில் சேமித்து வைக்கலாம். அப்படி சேமித்து வச்சிங்கன்னா நீங்கள் இருபதாயிரரூபா சம்பளம் வாங்குறது உங்களுக்கும் அதே செலவு தான் வரும். அதை நீங்கள் ரெண்டாயிரரூபா கட் பண்ணிங்கனாலும் அதே செலவு தான் வரும். பதினெட்டாயிரம் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா அதே செலவு தான். இதை தாண்டி நீங்கள் பத்தாயிரரூபான்னு மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணாலும் அதே செலவு தான். இதை தாண்டி ஒரு லட்ச ரூபா சம்பளம் வாங்குறவங்க அவங்க ஒரு பத்தாயிரரூபா எடுத்து வச்சாலும் அதே செலவு தான் ஆகும். அதை எடுத்து வைக்காமல் அதையும் செலவழித்தாலும் அதே ஈக்குவல். நான் சொல்கிற மேட்ரை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. அதாவது வந்து சேமிப்புங்கிறது உங்களோட கண்ணுக்கு தெரியாமல் வளர்கிற ஒரு பகுதியில் அது ஒரு சேவிங்ஸாக இருக்கணும். இப்படி சேவிங்ஸாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் இது பண்ண முடியும். அது நீங்கள் எவ்வளோ பண்ணுறீங்களோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. அதாவது டெய்லி ஒரு முடிஞ்ச வரைக்கும் என்னென்னு கேட்டிங்கன்னா மாத சம்பளம் வாங்குறவங்க பெஸ்ட்டு. இதை தாண்டி மாத சம்பளம் அப்படிங்கிறதுங்கிறது ஒரு கான்செப்ட் தான். பட் ஆனால் எல்லோரும் வேறு வேறு தினக்கூலிக்கு போகிறவங்க இருப்பாங்க மாத சம்பளத்துக்கு, அதை தாண்டி பிஸ்னஸ் பண்ணுறவங்க இருப்பாங்க. நான் நான் சொல்கிற விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா மந்த்லி சேமிக்கணும் இல்லை தினசரி சேமிக்கணும் அப்படிங்கிறது ஒரு உள்ளுக்குள்ளே வளரணும். அது நீங்கள் எப்படினாலும் எடுத்துக்கோங்க. உறுதியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா தினசரி நம்ம பார்க்குற வேலையில் இன்றைக்கி ஒரு ஆள் ஒரு கா ரோட்டு வேலைக்கு போயிட்டு ஒரு எழுநூறுவா சம்பளம் வாங்குறாருன்னு வச்சுக்கோங்களேன். எழுநூறுவாயில் பத்து பத்து சதவீதம் எவ்வளோங்க? எழுபது ரூபா. இந்த எழுபது ரூபா நிச்சயமாக சேமிப்புக்கு தான் அப்படின்னு சொல்லி போடணும். அது ஒரு உண்டியலாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒன்று போடலாம். அதை ரொட்டீனாக எடுத்து நீங்கள் மறுபடியும் ஏதோ செலவழிக்கக்கூடாது. அதாவது வந்து கிட்டத்தட்ட நீங்கள் அதை ஒரு ரெண்டு குறைஞ்சது ரெண்டு வருஷங்க, ஒரு வருஷம்லாம் வேஸ்ட்டுங்க. குறைஞ்சது ஒரு ரெண்டு வருஷத்துக்கு நீங்கள் அதை ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணுனீங்கன்னா உங்கள்கிட்ட ஒரு அமேசிங் ஒரு ஒரு எனர்ஜி க்ரியேட் ஆகும். அது அது பணமாக இருக்கும். சரியா? நீங்கள் அதை செயல்படுத்தினீங்கன்னா தான் புரியும். இந்த செயல்படுத்துறது உங்களோட கனவுகளுக்காகவும் உங்களோட ஃப்யூச்சரோட முன்னேற்றத்துக்காகவும் இது பயன்படும். நம்மளே பெருசாக வளரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த பழக்கத்தை நீங்கள் சேஃபாக எடுத்து செயல்படுத்துனீங்க அப்படின்னா பெரிய பெரிய ஆட்கள் எல்லாருமே இப்படி தான் செயல்படுத்தியிருக்காங்க. அது நீங்கள் நிறைய ஹிஸ்ட்ரி இதெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதெல்லாம் ஏட்டு சொரக்கான்னு சொல்லி சொல்லிடக்கூடாது. நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். அது நீங்கள் எந்த கேட்டகரியாக இருந்தாலும் சரி, தினசரி முந்நூறுரூவா சம்பளம் வாங்குறீங்கனாலும் சரி, முப்பது ரூபா அப்படிங்கிறத உங்களோட தொடர்ந்து இருக்கணும். அதாவது இன்றைக்கி முந்நூறுரூவாய்க்கு சம்பளம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டுலாம் இன்றைக்கி வேலை இருக்குது, இன்றைக்கி செலவு இருக்குது அப்படின்னு சொல்லலாம் சொல்லக்கூடாது. எந்த ஒரு இதுவுமே இருக்கக்கூடாது. முந்நூறுரூவா சம்பளமாக அப்போ இரநூத்தி ரூபா தான் என்ன சம்பளம், மிச்சம் முப்பது ரூபா அங்கே போக வேண்டியது அப்படிங்கிற ஒரு தெளிவான மனநிலையில் இருங்க. அப்படி இருந்தால் குறைஞ்சது ரெண்டு வருஷமாவது அதில் பண்ணணுங்க. ரெண்டு வருஷமாக பண்ணுனீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில் மேம்பட்ட வாழ்க்கை என்பது உறுதியான ஒன்றுங்க. அது நான் அடித்து சொல்லுவேன். அது நீங்கள் பத்தாயிரரூபா சம்பளம் வாங்கினாலும் சரி, ஒன்றரை லட்ச ரூபா, மூணு லட்ச ரூபா, எத்தனை லட்ச ரூபா சம்பளம் வாங்கினாலும் சரி, இதுதான் கான்செப்ட்டு.
ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி நண்பர்களே. நீங்கள் நந்தினி அறக்கட்டளைக்கு டொனேட் பண்ண நினச்சிங்கன்னா கியூஆர் கோடு இல்லை ஜிபேல பண்ணலாம். நன்றி நண்பர்களே. மகிழ்ச்சி உண்டாகட்டும் எல்லோருக்கும் எப்போதும். நன்றி.